இப்போல்லாம் எந்த சின்ன படத்துக்கு கூப்பிட்டாலும் மிஸ் பண்ணாமல் போயிடணும். ஏன்னா எல்லா படங்களும் ஓட ஆரம்பிச்சிச்சு. அது ஒரு பெரிய குட் சைன். பொதுவாகவே நானும் ராஜன் சாரும் பேரரசும் நம்ம விஜய் முரளி சவுந்தரெல்லாம் நாங்கள் எ யார் கூப்பிட்டாலும் போகிற ஆளுங்க. இவங்களுக்கு வேறு வேலையே இல்லைன்னு அடுத்தவன் நினச்சாப்புல அதை பற்றி நாங்கள் கவலையே படுறதில்லை. ஏன்னா இதே வேலையா நான் கொஞ்ச நாள் அவாய்ட் பண்ணிட்டேன். இன்னும் ஓவரா ஓவராக பேசுகிறாங்கடா, எதை பார்த்தாலும் நீங்களே பேசிகிட்டு இருக்கீங்கன்றாங்க. அதனால் அதெல்லாம் இவங்க பண்ணுற வேலை. இன்னும் உண்மையாகவே கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு எடுக்கிறாங்க. அதனால சின்ன படங்கள் சூப்பராக பேர் வாங்கிட்டு போயிடுது. பெரிய படங்கள்ல நடிகர்கள் மட்டும் இருக்காங்க, சின்ன படங்கள்ல அந்த உணர்வுகளோட அவங்க ஏதோ ஜெயிக்கணுன்ற ஒரு வெறி இருக்கு. அதனால சின்ன படங்கள் ஜெயிக்குது. சின்ன படங்களை தொடர்ந்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அந்த சின்ன படத்துல இருந்தா பெரிய டைரக்டர் உடனே அந்த பெரிய டைரக்டர் டக்குன்னு ஒரு பெரிய நடிகருக்கு கூட்டு போய் அவர் ஒன்றும் இல்லாமல் பண்ணுவாங்க. அதனால உங்க உண நாம எல்லாம் வந்து உதய உதயகுமார் படம், பாரதி ராஜா படம், பாக்கியராஜ் படம், இந்த மாதிரி பேர் வாங்குற மாதிரி படம் பண்ணுங்க, தயவு பண்ணி சொல்றேன். அப்பதான் தமிழ் சினிமா நல்லா இருக்கும். இன்னைக்கும் பேரரசை பத்தி நீங்க பேசும்போது டைரக்டர் பேசினார், அந்த பாட்டு அவரால் தான் விஜய்ன்னு. இது நான் ஏற்கனவே சொல்லுங்க, அவரால் இல்லை, அவர் எழுதின பாடல்கள் விஜயோட அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு ஒரு ஆதாரமா இருக்குன்னு நம்ம நான் சொன்னேன் பாண்டிச்சேரியில் ஒரு விழாவில். அதாவது இன்றைய தமிழ் சினிமாவுடைய குவாலிட்டியை பற்றி நான் பேச வரல. குவாலிட்டி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, கண்டென்ட்டு தான் சரியில்லாமல் இருக்கு. நிறைய டெக்னாலஜி இருக்கு. நாங்கள் ஒரு கிரேனு, ஒரு ரவுண்ட் ட்ராலி, இதை வச்சுட்டே படத்தை ஓட்டிடுவோம். ஒரு ட்ராலி, வேற எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது. நீங்கள் ஒரே ஷாட்டை பத்து கேமரா அஞ்சு கேமரா வச்சு பதினஞ்சு ஆங்கிளில் எடுக்கிறீங்க. நாங்கள் ஒரே கேமரா வச்சு ஒரே ஆங்கிளில் தான் இருப்போம். அதுதான் படத்தில் வரும். ஸோ தெளிவான திரைக்கதை, தெளிவான காட்சி அமைப்பு இருக்கிற திரைப்படங்கள் வெற்றி பெறும். மூணு கேமரா வச்சு எடுக்கிறவன் தான் பெரிய டைரக்டர்னு நிறைய ஹீரோக்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரே கேமரா வச்சு யார் எந்த ஆங்கிள் என்ன வேணும் இந்த படத்துக்குன்னு எடுக்கிறவன் தான் டைரக்டர்.
ரொம்ப நாள் கழிச்சு அந்த மாதிரி ஒரு படத்தை பார்க்குறேன் நான். ஒரு மேக்கிங் ஸ்டைல் இருந்தது தம்பி. நீ மெம்பர், நம்ம இயக்குனர் சங்கத்தில் மெம்பர் ஆகலைன்னாலும் பரவாயில்ல, ரொம்ப நாளாக நீ மெம்பர் ஆகாமையே இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறேன்னு நீயே ஒத்துக்கிட்ட. இவ்வளவு திருட்டு வேலை பண்ணிக்கிற நீ. இவ்வளவு நாள் இயக்குனர் சங்கத்தில் ஒரு அசிஸ்டண்ட்டாக கூட சேராமையே நீ எத்தனை பேர்த்த ஏமாற்றி வேலை செஞ்சிருக்கிற பாரு. அதனால ஒரு கண்ணு பரவாயில்ல, உன்னுடைய ஆர்வத்தில் அதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். இனிமேலாவது நீ மெம்பர் ஆகு.
இல்ல, எனக்கே தெரியலையா என் படத்துல வந்து அவர் ஒர்க் பண்ணிருக்காராம்.
ஆ அப்படியா? அப்புறம் நீ டைரக்டர்னு சொன்னிய, நீ மெம்பர் ஆயிட்டியா? பாத்தீங்களா, எல்லா திருட்டு பசங்களா இருக்கிறாங்களே.
ப்ரொடியூசர் சம்பளம் கொடுக்கல சார் இன்னும்.
அது இல்லை, அதாவது இயக்கு நான் எதுக்கு சொல்றேன்னா, நான் ஏதோ மெம்பர் ஆகிறதுனால இங்கே ஏதோ இப்போ நூறு பேர் வாழ்றாங்கன்றதல்ல. நிறைய மெம்பர்களுக்கு வேலை இல்லை. நீங்கள் மெம்பர் ஆகிறதுனால சில பேர்த்துக்கு அவங்க நமக்கு உதவிகரமாக இருக்கும். அந்த பணத்தை வச்சு மற்ற விஷயங்களுக்கு உதவி பண்ணுவோம். அதுக்காகத்தான் நான் வந்து ஒரு கௌரவமாக சொல்கிறது, மற்ற விஷயங்களும் பேசலை. நீயும் சீக்கிரம் மெம்பர் ஆயிடணும். நீ டைரக்டர் ப்ரொடியூசர் பணம் கொடுக்கலங்கிறதுக்காக நீ டைரக்டர் இல்லைன்ற ஆயிடுமா? அதான் இப்போ இது பெரிய இடியாப்ப சிக்கலை கொண்டு போய் விட்டுரும். அப்புறம் திருப்பி யூடியூப்ல என்னை பற்றி ஏதாச்சும் பேசிடும். கண்ணே நீ மெம்பர் ஆனா ஆகு, ஆகலைன்னாலும் பரவாயில்ல. எங்கள் வீட்டு பிள்ளை அது. நான் அந்த குடும்பமே எனக்கு இந்த கலை குடும்பம். அம்மா மஞ்சுளா அம்மாவிலேருந்து விஜயகுமார் அண்ணன்லேருந்து இப்போ ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. நம்ம டைரக்டர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு, எனக்கு தெரிஞ்ச டைரக்டரு. அந்த படம் ரிலீஸ் ஆகலை. அந்த வந்ததுன்னா அவங்களுடைய பேர் எங்கேயோ இருக்கும். ஏன்னா அந்த இயக்குனர் ஃபுல் கதையை என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. வனிதா வச்சு பண்ணுறேன்னா ரொம்ப daredevil character, beautiful subject. அது ஏன் ரிலீஸ் பண்ணலன்னு தெரியல. ஆடம் ஸோ அது சங்கர் சாரோட அசிஸ்டண்ட்டோட படம் அது பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க அவங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கிறேன். அது இருக்கட்டும். தொடர்ந்து வந்து எல்லா ஃபங்க்ஷன்லையும் நம்ம கலந்துக்கிட்டு ஏதோ ஒரு கண்டென்ட்டை கொடுக்கணுன்றதுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். இனிய நண்பர்களே, இன்றைய கண்டென்ட்டை கர்நாடகாவில் இருந்து வந்து கேரளாவில் சுற்றிட்டு இருந்த ஒரு தமிழ் பையனை வச்சு, கரெக்டா? கேரளாவில் போய் எதுக்கு போனேன்?
அட ஒர்க் பண்ண போகிறேன்.
பரவாயில்ல, பார்த்தீங்களா, தமிழ் சினிமாவில் வேலை கிடைக்கலன்னு கேரளாவில் போய் ஒருத்தன் ஒர்க் பண்ணியிருக்கான்னா மிக கேரளாவில் அவ்வளோ சீக்கிரம் தமிழ் ஆளுகளுக்கு வேலை தர மாட்டாங்க. அங்கே போய் வேலை வாங்கி ஒர்க் பண்ணியிருக்கேன்னா உன்னை சரியான ஆளை தான் நீங்கள் மீறு நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ ಬರ್ತಾ ಇದೆ. ನಿಮ್ಮ ಮನ ಜೊತೆ ಹೇಳಿ ಪಿಕ್ಚರ್ಗೆ ತುಂಬ ಒಳ್ಳೆ ಓಪನಿಂಗ್ ಇದೆ, ಎಲ್ಲರೂ ನೋಡಿದವರೆಲ್ಲ ವಿಶ್ ಮಾಡಿದರು, ಚೆನ್ನಾಗಿದೆ ಅಂತ ಹೇಳಿದರು ಅಂತ. ఓకేవా? ఏమండి డ్యాన్స్ మాస్టర్ గారు, మీరే మీరే తీసిందా సాంగ్ అని? చాలా బ్యూటిఫుల్. எந்த இடத்தையும் விட்டு வைக்கலவன். சரிடா அப்படி வர்றானே லிப்பு கிட்ட அப்படின்னா டப்புன்னு பின்னாடி திருப்பி வேற எங்கேயோ கழட்டுறான். கார்னர் கார்னரா మీకు చాలా చాలా బాగుంది. No no it was aesthetical, really really. அது வந்து ஒரு கவிதைத்தனமான கிஸ்ஸு அப்படின்னே சொல்லலாம். அதாவது முத்தம் கொடுக்கறது அருவருப்பு இல்லாம இங்க கொடுத்தா வேண்டான்ட்டு வேற ஏதோ ஒரு இடத்த கண்டுபிடிச்சு விடுவான் பார்த்தீங்களா? டேய் டைரக்டரை இவ
நீங்க
பெரிய நீ இல்லையா?
இல்ல சார், கான்செப்ட் அவங்க பண்ண அவங்க பண்ணது இல்லை, அவங்க திங்க் பண்ணது.
ஆளுக்கு ஆளு பாருங்க, முத்தம் கொடுக்கறது மட்டும் நான் பண்ணல, அவங்க பண்ணாங்க, அதில் அப்புறம் சேர்ந்து பண்ணது அப்படின்னு நேரம் அகல பண்றாங்க பாருங்க. ஆனா அந்த தம்பி
இல்லை சார், என்ன மேட்டர் சார், அந்த சாங் மட்டும்தான் சார் உங்களை அப்படி இருக்கு. வேற
சார் நல்லா தான் இருக்கிறார், நல்லா இல்லை நான் சொன்னேன். அது இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் நிறைய இடங்களை விட்டுட்டாங்களேன்ற வருத்தத்துல பேசிட்டு இருக்கிறேன், நீ வேற. பாரு, இந்த ஹீரோ வந்து நான் அப்பவே சொன்னேன், இன்னும் ரெண்டு மூணு இடம் மிஸ் மிஸ் ஆகுதுன்னு, இவங்க செய்ய மாட்டேன்றாங்கன்ட்டு ஃபீலிங்கில் அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்காரு. பட் அவர் உங்கள் ஹைட்டு, உங்கள் வெயிட்டு, உங்கள் expression, everything is very good, very good. I wish you become a very big hero. ஏன்னா அந்த அமைப்பு எல்லாமே இருக்குது. நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணால் ஒரு நல்ல ஹீரோவாக ஒரு மேஜர் இடத்த உங்களுக்கு தர தமிழ்நாட்டு ஜனங்க காத்திருக்காங்க. ஏன்னா முதல் படத்துலேயே அத்தனை இடத்துலையும் முடிச்சிட்டீங்க. மக்கள் உங்கள் மனது மக்கள் மனதில் உங்களுக்கு ஒரு பெரிய இடத்த கொடுத்துருவாங்க. இல்லை இல்லை நான் சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த பாப்பா மிரட்டிட்டாங்க, அவங்களும் விடாம அந்த இடம் இந்த இடம்னு காட்டிட்டு இருக்காங்க. கமான் நீயா நானா பார்த்துடலான்ற லெவலில். ஆனால் அவ்வளோ அழகான எக்ஸ்பிரஷன்ஸோட பியூட்டிஃபுல், it is beautiful.
ஒரு காதல் கவிதையை அப்படி ஒரு அது ஒரு ஒரு வன்மம் இல்லாமல், ஒரு விரசம் இல்லாமல், அது ஒரு அழகு நயத்தோட அப்படி அந்த மாதிரி வரிகளை எழுதி கொடுத்துருக்கிற தம்பி. நல்ல வரிகள், அந்த இசை உண்மையிலுமே மிக நல்லா இருந்தது. கேட்கும்போது இந்த மாதிரி படத்தில் அப்படி ஒரு பாட்டு, ஒரு சாஃப்டான ஒரு மெலடி, அப்புறம் இன்னொரு பாட்டு, ஒரு ஒரு ஏகாந்தமாக இருந்தது. Wish you all the best my dear. பேர் என்ன? ஸ்ரீநாத் விஜய். நிச்சயமாக நீங்கள் நீங்கள் ஒரு பெரிய ரவுண்டு வரலாம், வரக்கு வாய்ப்பு இருக்கு. என்னங்க நீங்கள் பாட்டுக்கு பாட்டுக்கா? நானே நிறைய தடவை இன்னொரு தடவை ஃபுல் சாங் காட்டினா நல்லா இருக்குமேன்ட்டு நான் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சுப்பா, பழைய கதைகளையெல்லாம் தூண்டி விடுது. அதனால உங்க மாதிரி இயக்குநர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவை. போன போன வாரம் ஒரு படம் பார்த்தோம், நம்ம சதீஷோட படம், ஜேஎஸ்கே சதீஷோட படம்.
ஆமாம், ஃபயர்.
அது ஒரு ரேஞ்சு, வேற ரேஞ்சில் இருந்தது. அந்த படம் பார்த்தோம்னா அந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்களா, இது மிஸ் பண்ணியிருந்தா இதெல்லாம் பார்க்க முடியுமா? அது மாதிரி இந்த ஆடியோ ரிலீஸ் மட்டும் இந்த ஃபயரு நான் மிஸ் பண்ணல. அது ஆடியோ ரிலீஸ்க்கு நம்ம வந்து நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஆனால் படம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ சின்ன படங்களை நம்ம மிஸ் பண்ணாமல் நம்ம தம்பிகளை, என் என் அருமை கண்மணிகளை, சின்ன படங்களை நல்லா தூக்கி விடுங்க. ஏன்னா இந்த படங்கள் ஓடி இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் தைரியமாக தமிழ்நாட்டில் வந்து ஒருத்தன் உட்காந்துட்டு ஒரு படத்தை நான் எடுத்திருக்கேன், எனக்கு ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குன்னு சொல்கிறதே எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ தமிழர்கள், அண்ணன் சொன்ன மாதிரி தமிழர்கள் வாழ வைக்கிற தமிழர்கள் மட்டுமல்ல, கொஞ்சம் சரியில்லைன்னா க காலியும் பண்ணுவாங்க.
ஆமாம்,
அதனால் வாழ வச்ச கடைசியில் ரொம்ப அன்பாக அமைதியாக எல்லாத்துக்கும் கரெக்டாக கால் ஷீட் கொடுத்து, என்ன தம்பி நமக்கு இவ்வளோ உம்மா சீன் இருந்தால் தான் நான் நடிப்பேன்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் அடக்கமாக என்ன நல்ல கேரக்டர். அப்புறம் வில்லன் வில்லன் மாதிரி தெரியல, ஒரு டைப்பாக இருக்காங்க, டமால் டுமில்னு. ஏய், எத்தனாவது படம் இது? ஏழாவது படம். மிரட்டிக்கிறான். இவன் தனியாக பண்ணுறான். ஒருத்தன் காதல் பண்ணுறான், ஒருத்தன் கொலை பண்ணுறான், ஒருத்தன் காதல் பண்ணவன் வந்து கொலை பண்ணுறவனை கொலை பண்ணுறான், கொலை பண்ணவன் காதல் பண்ணுறவனை ஏன் கொலை பண்ணுறான்றதான் இந்த கதை. புரிஞ்சுதா?
அதுதான் சார். இல்லை, அவங்களுக்கு புரியல சார்.
எனக்கு மட்டும் புரிஞ்சுது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டேன். ஏன்னா இது ஒரு பெரிய விஷயம். நான் ஒருத்தர் கொலை பண்ணுறாங்க, ஒருத்தர் காதல் பண்ணுறாரு. ஒரு கொலை பண்றவனை காதல் பண்ற, காதல் பண்றவனை கொலை பண்றானா, காதல் பண்றவன் கொலை பண்றவனை கொலை பண்றானா?
ருசிமரேட்டிய.
இதே அதாவது விசு சார் பாணியில் ஒரு த்ரில்லர் பண்ணிக்கிறார். ம் கரெக்ட். விசு சார் அதான், எது யார் எந்த எந்த குடும்பம் எந்த குடும்பத்தோடு போகுது, யார் நல்லவன் யார் கெட்டவன், குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணி அந்த குழப்பத்தை அவரே நடுவில் உட்காந்து தீர்த்து வைப்பார். அந்த மாதிரி நீங்கள் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்க. இதில் நடுவில் இருக்கிறவர் யாருன்னு தெரியல, அவர் என்ன பண்ண போறாருன்னு அது தெரியும். அந்த கேரக்டர் அவர் அப்பாவா, செத்தவனோட அப்பாவா, இல்லை செத்தவளோட அப்பாவா, ஒன்றும் தெரியல, இல்லை கொலகாரனோட அப்பாவா, அது எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க. அவர் சொல்லிட்டார், இந்த படத்தில் உண்மை எதுவுமே தெரியக்கூடாதுன்றதுக்காக சஸ்பென்ஸாக வச்சிருக்கிறோன்ட்டாங்க. ஸோ ஒரு ரகமாக தான் வந்திருக்காங்க பசங்க. சிறப்பாக ஒரு நல்ல team. I am very happy to wish you all the best.